Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். வாங்க, இன்றைக்கி வந்துட்டு வியாழக்கிழமை காலையில் bhrama mugurtha vilakku போடுறதுக்காக எப்பயும் போல் நம்ம போர்ட்டிகோ க்ளீன் பண்ணிவிட்டு சின்னதாக வந்துட்டு கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். வந்துட்டு ஒரு நாலே கால் இருக்கும். அந்த டைம் வந்து எழுந்திரிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெகுலர் எப்பயும் வேலையை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. எப்பயும் போல் நம்ம கோலம் வந்து சின்னதாக வரைஞ்சிட்டு கலர் கொடுத்துட்டு எப்படி இன்றைக்கி ரெடி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் எப்பயும் போல் வாங்க, நம்ம வந்து கோலம் போட்டுட்டு அதோடு வந்துட்டு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பற்றிட்டு ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு சின்ன வயசில் அம்மாட்ட வந்துட்டு நான் கேட்ட கதைகள் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கதையில் வந்து அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இந்த மாதிரி நம்ம உடன்பிறப்புகள் வந்து எப்படி வந்து இருக்கக்கூடாது, எப்படிலாம் இருக்கலாம் அப்படின்றது மாதிரி உதாரணமாக வந்து இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால் அந்த கதையை வந்து நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். சின்ன வயசில் கேட்குறப்ப எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால் உங்களுக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு பிடிக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு அம்மா அப்பா இருப்பாங்களாம். அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க. அந்த பசங்களை வந்து படிக்க வச்சு எப்பயும் போல் விவசாயம் வேலைகள் அந்த மாதிரி தான் வந்துட்டு செய்வாங்களாம், கிராமத்து சைடு அப்படிங்கிறதுனால. அதனால் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக சூப்பராக வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு காலத்துக்கு பின்னாடி அவங்க அம்மா அப்பாவுக்கு வயசானதுக்கப்புறம் வந்துட்டு இறந்துட்டாங்க. அப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து எப்பயும் போல் நார்மலாக கொஞ்ச நாள் வந்து போய்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சரி சொத்துக்கள்லாம் வந்துட்டு நம்ம ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு அவங்கவுங்களுக்கு லைஃபுக்கு செட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்காங்க. அப்படி ஐடியா பண்ணுறப்ப அவங்க அப்பாவை வந்து சேர்த்து வச்சுருந்ததில் மரம், அதுக்கப்புறம் மாடு, அப்புறம் வந்துட்டு வீட்டில் உள்ள யூஸ் பண்ணுற பொருட்கள் இந்த மாதிரி வந்துட்டு இருந்திருக்கு. அதை வந்து எப்படி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறப்ப இந்த கதையில் வந்துட்டு அண்ணன் வந்து கொஞ்சம் வந்து விவரமாக இருப்பாங்க. அந்த மாதிரி தம்பி வந்துட்டு கொஞ்சம் ஓரளவு அண்ணன் சொல்கிறது தான் நல்ல வார்த்தை, எல்லாமே நல்ல இதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறது மாதிரி வந்து தம்பிக்கு வந்து கேரக்டர். அப்படி இருக்கிறப்ப வந்து அவங்க தம்பி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐடியா வந்து சொல்லுவாங்களாம். எல்லாத்துலேயுமே வந்துட்டு இது வர்றப்ப அது என்ன சொல்லுவாங்க, இப்போ வயல் அப்படி இருக்குன்னா மா அந்த விவசாயம்லாம் முடிஞ்சிட்டு அந்த பொருட்கள்லாம் வர்றப்ப வந்து அதில் எப்படி நம்ம ஆளுக்கு பாதியாக ஷேர் பண்ணிக்குவோம்ல, அது மாதிரி எல்லாமே வந்துட்டு வர்ற வருமானத்தில் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் ஆளுக்கு பாதியாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதுக்கு அவங்க அண்ணன் சொல்லுவாங்களாம், ஆஹா அது சரிப்பட்டு வராது தம்பி, நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாராம். இப்போ மரம் மாமரம் இருக்குது அப்படின்னா மேல் பகுதி வந்து எனக்கு, கீழ்ப்பகுதி வந்து உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். மாடு இருக்குன்னா அதே மாதிரி முன்பகுதி உனக்கு, பின்பக்கம் வந்து என்னோடய பங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதே மாதிரி வீட்டில் வந்துட்டு பாய் தலகாணி தூங்குறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த பொருட்கள் கூட நைட்டு வந்துட்டு நான் யூஸ் பண்ணிக்கிறேன், பகலில் வந்துட்டு நீ யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்து சொல்லுவாங்களாம். அவங்க தம்பி வந்து சரி விவரமே இல்லாமல் இருக்கவும் அண்ணன் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும்ன்ட்டு சரி ஓகே நான் அதே மாதிரியே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாராம். அதுக்கப்புறம் நாட்கள் போக போக வந்துட்டு இவர் வந்து முன்பக்கம் மா மாடு வந்து முன்பகுதி சாரி இடையில வந்து அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. முன்பக்கம் வந்து மாடு இவங்களோட பங்கு அப்படின்றதுனால இவர் வந்து நிறையா இரை புண்ணாக்கு புல் வைக்கோல் அந்த மாதிரி நிறையா கொடுத்து சூப்பராக பார்த்துக்குவாங்களாம். அவங்க அண்ணன் வந்து பின்பக்கம் அவருன்றதால் பால் வந்து கறந்துக்குவாங்களாம், சாணம் எடுத்து எல்லாமே வந்துட்டு உரத்துக்கு யூஸ் பண்ணிக்குவாங்களாம். அந்த மாதிரி வந்து அவர் போய்கிட்டு இருக்காரு. மரத்தில் அதே மாதிரி இவர் வந்து தண்ணி ஊற்றி உரம்லாம் கொடுத்து சூப்பராக வளர்த்து வைப்பாங்களாம். அதே மாதிரி மேலே பழங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க அண்ணன் அவரோட பங்குன்னு சொல்லிட்டு அவர் ஏறிட்டு எல்லாமே பறிச்சுட்டு வியாபாரம் பண்ணிட்டு விற்றுக்குவாங்களாம். இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து போர்வை தலகாணி பெட்ஷீட் இந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப நைட்டில் வந்து இவர் எடுத்துகிட்டு நல்லா தூங்கிட்டு சூப்பராக வந்து நிம்மதியாக இருப்பாங்களாம். பகலில் இவருக்கு வந்துட்டு வேலை செய்கிறதுக்கே நேரம் இருக்காதாம். எப்பயுமே வந்துட்டு மாடை பார்த்துக்கிறது, மரம் செடிங்களை பார்த்துக்கிறது, அப்புறம் இவர் தூங்கின பெட்ஷீட் எடுத்து இவரே வந்து அலசி வச்சுக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து நே போய்கிட்டே இருந்திருக்குமா. தூங்குறதுக்கு நேரமே இருக்காதாம். அதனால் இப்படி போய்கிட்டே இருக்கவும் கொஞ்ச நாள் ஆக ஆக இவரும் வந்து இந்த மாதிரி நைட்டில் தூக்கமும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகிட்டா ரொம்ப ஒரு மாதிரி ஆளும் டல்லாகவும் ஆகிட்டாங்களாம் தம்பி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக அந்த ஊருக்கு வந்துட்டு ஒரு முனிவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வந்துட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ இவருக்கும் கேள்விப்பட்ட உடனே சரி நம்மளும் போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அப்போ போயிட்டு அந்த முனிவரை பார்க்குறப்ப இவரோட பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி கேட்குறப்ப இவர் என்ன மாதிரின்னு சொல்லி எல்லா விவரமாக சொல்லியிருக்காங்க. அவங்க அண்ணன் பண்ணுறது இவரோடது எல்லாமே வந்து சொல்கிறப்ப அப்போ அதுக்கு வந்து அந்த முனிவர் வந்து ஐடியா வந்து கொடுத்தாங்களாம். இனிமேல் வந்துட்டு நீ மா வந்து மரத்துக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றுறது நிப்பாட்டிக்கணும், அப்புறம் மாட்டுக்கு அதே மாதிரி புல் கொடுக்குறது இந்த மாதிரி வந்து நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய ஐடியா வந்து கொடுத்து விட்ருக்காங்க. அதே மாதிரி இவர் வீட்டுக்கு வந்துட்டு அதே மாதிரியே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு போயிட்டு தண்ணி ஊற்றுறதில்ல, உரம் கொடுக்குறதில்ல, செடிங்கள்லாம் வந்து வேஸ்ட்டாக தழைஞ்சிருக்கிறதையும் பிடுங்கி விட்றதே இல்லை, அதையும் ஸ்டாப் பண்ணிட்டாராம். மாட்டுக்கு வந்து தீவனம் கொடுக்குறது, தண்ணி வைக்கிறது இதையுமே வந்துட்டு நிப்பாட்டிட்டாராம். அப்புறம் வந்துட்டு பெட்ஷீட்டுக்கு என்ன பண்ணாராம், திருப்பி மறுபடியும் இதெல்லாம் செய்கிறப்ப வந்து அவங்க அண்ணன் காலையில் வேகமாக பால் வந்து கறக்கிறதுக்கு வருவாங்களாம். பால் கறக்க வர்றப்ப பால் வந்து மாடு சாப்பிட்ருந்தா தானே வந்து ஹெல்த்தியாக இருக்கும், இது பண்ண முடியும். அதுவே வந்து டல்லாக இருக்கிறப்ப ஒன்றுமே வந்து இல்லைன்னு சொல்லிட்டு என்னாச்சு தம்பி இப்படி செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணிட்டு போயிட்டாராம். அதே மாதிரி மரத்துலேயுமே வந்து எல்லாமே தண்ணி இது கொடுக்காம இருக்கவும் நாட்கள் ஆக ஆக அதுவுமே வந்து வாடி போய் வாடி போகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சாம் தண்ணி இல்லாமல். அதுக்கப்புறம் பெட்ஷீட்டுக்கு தூக்கத்துக்கு என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால், அவங்க அண்ணன் வந்து நைட்டு தூங்கிட்டு மறுபடியும் பகலில் வந்து இவர் பெட்ஷீட்டை அலசி போடுவார்ல, ஆனால் அப்போ என்ன பண்ணிட்டார், பகலில் கொஞ்ச நேரம் இவர் போத்தி படுத்து தூங்கிட்டு திருப்பி நைட்டு இருட்டாக போகிறப்ப நனைச்சி கொண்டு போய் காய போட்டுட்டாராம். அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் போய் பார்க்குறப்ப பெட்ஷீட்டும் வந்து ஈரமாக இருக்கவும், ஐயோ என்னடா எல்லாமே வந்து உல்டாவாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவராகவே மறுபடியும் சரண்டர் ஆனாராம். என்னை மன்னிச்சிக்க தம்பி, நீ சொன்னது மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வருமானத்தில் பாதி பாதி எடுத்துக்கலாம், இனிமேல் நான் இந்த மாதிரி வந்து உன்னை ஏமாற்றி எதுவும் செய்ய மாட்டேன், அதனால் என்னை தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எப்பயும் போல் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அப்புறம் வந்து வர்ற இதில் வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் சந்தோஷமாக அவங்க குடும்பம் வந்து எப்பயும் போல் நல்லா செழிப்பாக வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை வந்து முடிச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம யாரையுமே வந்து ஏமாற்றி வாழணும்னு சொல்லி நினைக்காம கரெக்டாக நம்மளோட பங்கை யூஸ் பண்ணிக்கணும், அவங்களோட பங்கை அவங்கள்ட்ட கொடுத்து சண்டை சத்தம் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நான் சொன்னது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மண்பானை வந்து முன்னாடி யூஸ் பண்ணியிருந்தது மணி பிளான்ட் வச்சுருந்தேன். இப்போ வந்து சரி உருளிக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு சிமெண்ட் பூசிட்டு இந்த மாதிரி செடி பூவை ஒட்டி வச்சுருக்கேன். ஃபைனலாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது மருதாணி குச்சி இப்போ தான் தலைய ஆரம்பிச்சிருக்குது. Thanks for வாட்சிங்.